பிரிந்தது உடல்தான், அவரோட நினைவே போதும். கணவரை நினைத்து கலங்கும் Shruthi Shanmugapriya என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நாதஸ்வரம் சீரியல் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க தான் நடிகை Shruthi Shanmugapriya. அந்த சீரியலுக்கு அப்புறமா பல சீரியல்ல நடிச்சிருக்காங்க. இவங்க 2022ஆம் ஆண்டு அரவிந்த் சேகர் அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சிருக்காங்க. ஆனா அரவிந்த் திருமணமான ஒரு வருஷத்திலேயே மாரடைப்புல இறந்துட்டாரு. அவருடைய நினைவுல தான் இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சண்முகப்பிரியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்குமே சீரியல்ல நடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க பேட்டி வந்து அடிக்கடி வைரல் ஆகுறது, அவங்க வீடியோ வைரல் ஆகுறது நம்மளால பார்க்க முடியுது. அதாவது அவங்க நாதஸ்வரம் அப்படின்னு ஒரு சீரியல்ல நடிச்சிருப்பாங்க. அது 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ஆனா இப்பவுமே அந்த சீரியல் வைரலா தான் இருக்கு. அதை பத்தி நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதாவது 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சீரியல் வைரல் ஆச்சு, நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு, பல சீரியல் நான் நடிச்சிட்டேன், ஆனா இப்போ வரைக்குமே நாதஸ்வரம் சீரியல் தான் என்ன வந்து இப்போ வரைக்கும் அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கு. எனக்கு அங்கீகாரம் கிடைச்சதுமே இந்த சீரியல்ல தான் அப்படின்ட்டு ராகினி கதாபாத்திரத்தை என்னால மறக்கவே முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. தென் இயக்குனர் திருமுருகன் ஒரு சீரியல் எடுக்க போறாரே அப்படின்ட்டு கேள்வி கேட்கும்போது எனக்கு பதில் தெரியல, அதுக்காக நாங்க ஆர்வமா இருக்கோம், அது நாதஸ்வரம் 2வா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் போயிட்டு இருக்கு. இங்க நடிகை ஆகுறதுக்கு வீட்டுல எதிர்பார்ப்பு இருந்துச்சா, எதிர்ப்பு இருந்துச்சான்னு கேட்கும்போது கண்டிப்பா இல்ல, நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், படிப்பு சேர்ந்து இதையும் பண்ணும் பொழுது வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. பள்ளியில படிச்சு முடிக்கும் நேரத்துல 17 வயதிலேயே நடிக்க வந்துட்டனால கல்லூரியில நடிகையா என்ன பலருமே பார்த்திருக்காங்க. என்னால யதார்த்தமா இருக்க முடியல, ஆனா பள்ளியில நடிக்கும் போதுதான் நான் நானா இருந்தேன், அந்த ஒரு விஷயம் என்னால மறக்கவே முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. கணவர் அரவிந்த் பத்தி சொல்லும் பொழுது, என் வாழ்க்கையில நான் வாழ்ந்த ஒரு பெஸ்டான மூமெண்ட், என் அம்மா அப்பாவுக்கு அப்புறமா ஒருத்தர் என்ன லவ் பண்ணியிருக்காங்கன்னா இது என் ஹஸ்பண்ட் மட்டும்தான். எனக்காக என்னோட கண்ணெல்லாம் பச்சையை குத்திருப்பாரு. அந்த மனுஷனை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குறுகிய காலம் வாழ்ந்தாலும் நீங்காத உறவு எங்களுடையது, அவரை வாழ்க்கையில எப்பயுமே நான் சுமந்து கொண்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.